பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன் தூய யோவான் எழுதிய நச்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபது வசனங்கள் பதினொன்று முதல் பதினெட்டு அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று கொண்டு அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார் அங்கே வெண் ஆடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றொருவர் கால்மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்து போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபொழுது இயேசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை இயேசு அவரிடம் ஏன் அம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும் நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார் இயேசு அவரிடம் மரியா என்றார் மரியா திரும்பி பார்த்து பிரபுனி என்றார் இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் எஸ் அவரிடம் என்னை இப்படி பற்றி கொள்ளாதே நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை என் சகோதரிடமும் இன்று சென்று அவரிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்றார் மகதலா மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரைக் கண்டேன் என்றார் தமிடம் எஸ் கூறிய யாவற்றையும் அவர்களிடம் சொன்னார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி